பொதுக்காலத்தினுடைய முப்பத்தி நான்காவது வாரம் இந்த வாரம் வியாழக்கிழமை. திருவெளிப்பாட்டு நூலினுடைய பதினெட்டாவது அத்தியாயத்திலே இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த இறைவார்த்தையை வாசிக்க நாம் கேட்போம், பயன் பெறுவோம்.
பாபிலோன் மாநகரே, நீ வீசி எறியப்படுவாய். திருத்துதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் இரண்டு, மேலும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று, மேலும் அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனங்கள் ஒன்று முதல் மூன்று, மேலும் ஒன்பது. சகோதரர் சகோதரிகளே, வேறொரு வானதூதர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். மிகுந்த அதிகாரம் கொண்டிருந்த அவருடைய மாட்சியால் மண்ணகம் ஒளிர்ந்தது. அவர் வல்லமையோடு குரலெழுப்பி பின்வருமாறு கத்தினார்: வீழ்ந்தது, வீழ்ந்தது பாபிலோன் மாநகர்! அவள் பேய்களின் உறைவிடமாக, அனைத்து தீய ஆவிகளின் பதுங்கிடமாக, தூய்மையற்ற பறவைகள் அனைத்தின் புகலிடமாக, தூய்மையற்ற வெறுக்கத்தக்க விலங்குகளின் இருப்பிடமாக மாறிவிட்டாள். பின்னர் வலிமை வாய்ந்த ஒரு வானதுதர் பெரிய எந்திரக்கல் போன்ற ஒரு கல்லை தூக்கி கடலில் எறிந்து பின்வருமாறு கூறினார்: பாபிலோன் மாநகரே, நீ இவ்வாறு வீசி எறியப்படுவாய். நீ இருந்த இடம் தெரியாமல் அழிந்து விடுவாய். யாழை மீட்டுவோர், பாடகர், குழல் ஊதுவோர், எக்காளம் முழக்குவோர் ஆகியோர் எழுப்பும் இசை இனி உன் நடுவே எழவே எழாது. தொழில் செய்யும் கைவினைஞர் அனைவரும் இனி உன் நடுவே குடியிருக்கவே மாட்டார்கள். எந்திரக்கல் எழுப்பும் ஒலி இனி உன் நடுவே எழவே எழாது. விளக்கின் ஒளி இனி உன்னகத்தே ஒளிரவே ஒளிராது. மணமக்களின் மங்கள ஒளி இனி உன்னகத்தே எழவே எழாது. ஏனெனில் உன் வணிகர்கள் மண்ணுலகில் பெருங்குடி மக்களாய் விளங்கினார்கள். உன் பில்லி சூனியம் எல்லா நாடுகளையும் ஏமாற்றிவிட்டது. இதன் பின் பெருந்திரளான மக்களின் கூச்சல் போன்ற ஒலி விண்ணகத்தில் எழ கேட்டேன். அது பின்வருமாறு முழங்கியது: அல்லேலூயா! மீட்பும் மாட்சியும் வல்லமையும் நம் கடவுளுக்கே உரியன. ஏனெனில் அவருடைய தீர்ப்புகள் உண்மை உள்ளவை, நீதியானவை. தம் பரத்தமையால் மண்ணுலகை அழிவுக்குட்படுத்திய பேர்போன அந்த விலைமகளுக்கு அவர் தீர்ப்பு வழங்கினார். தம் பணியாளர்களை கொன்றதற்காக அவளை பழிவாங்கினார். மீண்டும் அந்த மக்கள், அல்லேலூயா! அந்த நகர் நடுவிலிருந்து புகை என்றென்றும் மேலே எழுந்த வண்ணம் உள்ளது என்றார்கள். அந்த வானதுதர் என்னிடம், ஆட்டுக்குட்டியின் திருமண விருந்திற்கு அழைக்கப் பெற்றோர் பேறு பெற்றோர் என எழுது என்று கூறினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூறு. செம்மறியின் திருமண விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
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 அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
செம்மறியின் திருமண விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது பிரிவு, பிரிவு இருபத்தி ஒன்றிலே வார்த்தைகள் இருபதிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி கூறியது: எருசலேமை படைகள் சூழ்ந்திருப்பதை நீங்கள் காணும்போது அதன் அழிவு நெருங்கி வந்துவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது யூதேயாவிலே உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும், நகரத்தின் நடுவிலே உள்ளவர்கள் வெளியேறட்டும், நாட்டுப்புறங்களிலே இருப்பவர்கள் நகரத்துக்குள்ளே வரவேண்டாம். ஏனெனில் அவை பழிவாங்கும் நாட்கள். அப்போது மறைநூலிலே எழுதியுள்ள யாவும் நிறைவேறும். அந்த நாட்களிலே கருவுற்றிருப்போர் பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதாபம். ஏனெனில் மண்ணுலகின் மீது பேரிடரும் அந்த மக்கள் மீது கடவுளின் சினமும் வரும். அவர்கள் கூரான வாளால் வீழ்த்தப்படுவார்கள். எல்லா நாடுகளுக்கும் சிறைப்பிடித்துச் செல்லப்படுவார்கள். பிற இனத்தார் காலம் நிறைவு பெறும் வரை எருசலேம் அவர்களால் மிதிக்கப்படும். மேலும் கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகிலே மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்பொழுது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும்போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்களது மீட்பு நெருங்கி வருகின்றது.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வார்த்தைகள் பொது காலத்தினுடைய முப்பத்தி நான்காவது வாரத்திலே வியாழக்கிழமையாகி இன்றைக்கு இறுதி நாட்களை குறித்த ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்கின்றோம். திருவெளிப்பாட்டு நூலிலே தரப்பட்டிருக்கின்ற வார்த்தையாக இருந்தாலும் லூக்கா நற்செய்தியினுடைய இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்திலே தரப்பட்ட வார்த்தையாக இருந்தாலும் இறுதி நாட்களுக்குரிய சிந்தனையை இது தருவதாக அமைந்திருக்கிறது. இந்த வழிபாட்டு ஆண்டு காலம் நிறைவுக்கு வருகின்ற இந்த சூழலிலே நாம் கிறிஸ்தரசர் பெருவிழாவை கொண்டாடி முடித்திருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இறுதி நாட்கள் குறித்த ஒரு சிந்தனையை நாம் படிக்க பார்க்கின்றோம். இந்த நாட்கள் வரும் என்பதிலே மாற்று இல்லை. ஆனால் அது எப்பொழுது என்பது யாருக்கும் தெரியாது என்பதுதான் உண்மை. ஆனால் அது எப்பொழுது வந்தாலும் நாம் அதனை எதிர்கொள்ள ஆயத்தமாய் இருக்க வேண்டும், விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அழைப்பு. எனவே அது எந்த நாளிலே எந்த நாளிகையிலே அது அமைந்திருந்தாலும் அது வரும்போது யார் ஒருவர் விழித்திருந்து அவர்கள் அதனை எதிர்கொள்ள முற்படுகின்றார்களோ உண்மையிலேயே அவர்கள் பேறு பெற்றவர்கள் என்பதுதான் நாம் அறிந்திருக்கின்ற ஒரு உண்மை. இதைத்தான் இன்றைய நாளினுடைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். இவையெல்லாம் நிகழத் தொடங்குகின்ற பொழுது, அதாவது இறுதி நாளுக்குரிய நிகழ்வுகள் எல்லாம் நிகழத் தொடங்குகின்ற பொழுது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்களது மீட்பு நெருங்கி வருகின்றது என்று ஆண்டவர் கூறுகின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். உண்மையிலேயே ஆயத்தமாயிருந்து விழிப்பாயிருந்து அதனை எதிர்கொள்ள முற்படுகின்ற பொழுது அது உண்மையிலேயே அழிவுக்குரிய நாள் அல்ல, மாறாக மீட்பை நமக்கு பெற்றுத் தருகின்ற அந்த நல்ல அற்புதமான விடுதலையினுடைய நாள் என்பதுதான் அறிந்திருக்கின்ற ஒரு உண்மை. எனவே மீட்பு நெருங்கி வருகிறது என்கின்ற அந்த மகிழ்ச்சியிலே நாம் ஒவ்வொருவருமே தலை நிமிர்ந்து நிற்பதற்காய் அழைக்கப்படுகின்றோம். அப்படியாய் நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்காய் ஆயத்தமாய் இருக்க வேண்டும், விழிப்பாய் இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே அந்த மீட்பை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தகுதி பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இறுதி நாள் நம்மை நெருங்குகின்ற பொழுது நம்மால் தலை நிமிர்ந்து நாம் அதனை எதிர்கொள்ள முடியும். ஆண்டவருடைய வலது பக்கத்திலே நாம் நிற்பதற்கு தகுதி பெற வேண்டும். அவ்வாறு நாம் தகுதி பெற்றவர்களாய் இருப்போமேயானால் அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, எந்த நாளிகையிலே வந்தாலும் சரி, நாம் நிச்சயமாய் ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே அவரை முகமுகமாய் தரிசிக்கின்ற அந்த பாக்கியமான வாழ்வை நிச்சயமாய் சுதந்திரித்துக் கொள்ளுவோம் என்பதுதான் இந்த நாள் நமக்கு விடுக்கின்ற ஒரு அழைப்பாய் அமைந்திருக்கிறது. எனவே எப்பொழுதுமே ஆயத்தமாகவும் விழிப்பாகவும் எச்சரிக்கையாகவும் கவனத்தோடும் இருந்து அத்தகைய நல்ல மேலான மீட்பினுடைய தேவ ஆசீரை நாம் ஒவ்வொருவருமே சுதந்திரித்துக் கொள்வதற்கு அருள் கேட்போம். இந்த நாள் இனிய நாளாயிருக்கட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் எம்மோடு, கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள்.